வணக்கம், இது VNR LAW TALKIES. இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா 70% இந்துக்கள் தான் இருக்காங்க, 30% பிற மதத்தவர்கள் இருக்காங்க. இப்ப ஒரு ஊர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 70% இந்துக்கள் இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அதிக அளவுல பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் போடுறது யாரு? இந்துக்கள். டீசல் போடுறது யாரு? இந்துக்கள். அதிக அளவுல கேஸ் வாங்குறது யாரு? இந்துக்கள். ஜிஎஸ்டியால அதிக அளவுல தற்கொலை செய்து கொண்ட தொழிலதிபர்கள் யாரு? இந்துக்கள். நீட்டால மிக அதிக அளவுல செத்து போன மாணவர்கள் யாரு? இந்துக்கள். இந்த நாட்டுல வேலை இல்லாம மிக அதிக அளவுல இருக்கக்கூடிய சமுதாயம் எது? இந்துக்கள். சோ அதனால சொல்லுவாங்க இந்துக்கள் வந்து பெரிய அளவுல நசுக்கப்படுறாங்க, அழிக்கப்படுறாங்க பிஜேபி. அதனால வந்து பிஜேபின்றது இந்துக்களுக்கு மட்டுமே எதிரான கட்சி அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. அது அறியாமை. இந்துக்களுக்கு மட்டுமே எதிரான கட்சியா பிஜேபி? கிடையாது. அது இன்னொன்னு, அது அரசியல் இயக்கமே கிடையாது, அரசியல் தத்துவமும் கிடையாது. அது ஒரு குஜராத் பனியா கழிக்கக்கூடிய ஒரு சின்ன குழு. யார் இருக்கா? நரேந்திர தாமோதரதாஸ் மோடி, திரு அமித், குஷ்பு, நமிதா, ஹெச் ராஜா, அண்ணாமலை. இவங்களை யாராவது சுதந்திர போராட்ட தியாகியா இல்ல இவங்க எல்லாம் அரசியல் பின்புலம் உள்ளவர்களா? அரசியல் தத்துவத்தின் அடிப்படையில ஏதாவது மக்கள் போராட்டத்துக்கு முடியும், யாராவது பெட்ரோல் டீசல் கேஸுக்கு ஏற்று ஏதாவது போராடுறாங்களா? இந்தியாவோட பொதுத்துறை நிறுவனங்கள் ஒண்ணு விடாம வித்து தீத்தாச்சு, ஒண்ணு விடாம. நம்ம ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் தாண்டி இருக்கக்கூடிய இலங்கை, அவன் சொந்தமா ஏர்லைன்ஸ் வச்சிருக்கான். இந்தியாவுக்கு சொந்தமா ஒரு விமானம் கூட கிடையாது. மிக சர்வதேச அரங்கில இந்தியா தலை குனிந்து நிக்குது. வரலாறு காணாத சீரழிவு. இந்தியால பேங்க்லயே பணத்தை போட முடியல. நீங்க ஏன் பவுன் ஏன் 70,000க்கு போகுது? கூடிய சீக்கிரம் 1 லட்சம் போயிடும். ஏன் போகுது? வங்கிங்கிற அமைப்பே சீரழிஞ்சு போய் கிடக்கு. பேங்க்ல பணத்தை போட மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. பேங்க்ல பணத்தை போட்ட பேங்கே இருக்குமான்னு தெரியல. எல்ஐசியே கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்ல போட்டாங்க. சோ ஒட்டுமொத்த பொருளாதாரம் சுரண்டி ஒரு பக்கம் கொளுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு சில நபர்கள், வெறும் 5 பேர் 10 பேர் கொளுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ அதனுடைய கும்பல், அதனுடைய சும்மா வேலை பார்க்கக்கூடிய கும்பல் தான் இந்த கும்பல் பிஜேபி. இது வந்து அரசியல் தத்துவத்தை பின்புலத்தை செயல்படுகிற கும்பல் அல்ல. அவர்கள் இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடியதான் வக்ஃபு திருத்த சட்டம் மசோதா. வக்ஃபு திருத்த சட்டம் மசோதா இல்ல, வக்ஃபு ஒழிப்பு மசோதா. உள்ளபடி இது வந்து என்னன்னா மிக மிக சீரியஸான அஃபென்ஸுங்க. நம்ம என்ன சொல்றோம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அரசு இருக்கணும். அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 26 ரொம்ப தெளிவா சொல்லுது, மத ரீதியான நடவடிக்கைகளில் அவங்க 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 மத சார்பா நம்ம வந்து நம்மளோட நடவடிக்கையை ஈடுபட்டுக்கலாம். நமக்கு தெரியும். இப்ப நம்ம எல்லாமே ஒரு குலதெய்வம் இருக்கும், குலதெய்வத்துக்கு நம்ம ஒரு கோயில் வச்சிருப்போம், கடாவட்டி பொங்கல் வைக்கிறதுக்கு, லேடிஸ் வந்தா போனா தங்குறதுக்கு சில ரூம்கள் கட்டியிருப்போம், இல்ல ஒரு 2-3 வீடு வாங்கியிருப்போம், இல்ல நல்லா அங்காளி பங்காளி நிறைய பேர் இருந்தாங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் கட்டி விட்டுருப்போம். ஸோ இதெல்லாம் நமக்குள்ளே ஒரு 10 பேர் இருக்கோம்னா நம்மளே மாறி மாறி செக்ரட்டரி நம்மளே மாறி மாறி இருந்துக்கிறோம். நம்மளே 10 பேர் இருக்கோம்னா மாறி மாறி நம்மளே பொறுப்புல நம்மளே நிர்வாகம் பண்ணிக்கிறோம் இல்லையா? இது மாதிரி தான் முஸ்லீம்கள் அவங்களுடைய கோயிலுக்கான சொத்துக்களை அவங்க கொடுக்குறாங்க, அவங்களே நிர்வாகம் பண்ணிக்கிறாங்க. இதுல இப்போ உங்களோட முஸ்லீம்கள் மேல ரொம்ப அக்கறை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி நீங்க நிரூபிக்கிறீங்களுக்கு நீங்க இடிச்ச பாபர் மசூதியை கட்டி கொடுக்கலாமே. இப்ப முஸ்லீம் யாராவது எங்களுக்கு வக்ஃபோட நிர்வாகம் பண்ணி கொடுக்கணும்னு யாராவது கேட்டாங்களா? முஸ்லீம் மேல உங்களுக்கு ரொம்ப அனுதாபமா? முஸ்லீம் மக்கள் மேல உங்களுக்கு என்ன அனுதாபம்? முஸ்லீம் மக்களுக்கு நீங்க இதுவரைக்கும் செய்திருக்கக்கூடிய நரேந்திர தாமோதரதாஸ் மோடி செய்திருக்கக்கூடிய ஒரு நன்மை, கிடையாது. யாருக்குமே செஞ்சது இல்லை. இந்திய மக்கள் 140 கோடி பேர்ல யாருக்குமே நரேந்திர தாமோதரதாஸ் மோடி நன்மை பண்ணதில்லை. சோ முஸ்லீம்களுக்கு மட்டும் என்ன பண்ணிருக்காங்க? அதிக அளவுல இந்துக்களுக்கு கெடுதல் பண்றாப்புல, அடுத்து முஸ்லீம்களுக்கு தான் பண்றாப்புல. சோ இந்த வக்ஃபு ஒழிப்பு மசோதான்றது என்ன சொல்லுதுன்னா, இப்போ உங்க குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க ஒரு கல்யாண மண்டபம் கட்டி வச்சிருக்கீங்க. அந்த கல்யாண மண்டபத்தை வந்து கலெக்டர் மேல் மேற்பார்வையிடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டா நீங்க என்ன செய்வீங்க? இல்லைங்க, எங்க தாத்தா காலத்துல இருந்து நாங்க கஷ்டப்பட்டு கட்டினதுங்க, டொனேஷன் 5 10ன்னு செங்கலா செமந்து நாங்க சிமெண்ட் முடையெல்லாம் நாங்க சைக்கிள்ல செமந்து நாங்க கட்டின மண்டபங்க. இன்னைக்கு அது பல கோடி 100 கோடிக்கு போகலாம், ஆனா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டினதுங்கன்னு சொன்னா, ஓ அதெல்லாம் கிடையாது, சாவி முடியாதுன்னு சொல்லி போட்டு கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு வருவாங்க. கலெக்டர் தான் மேலாண்மை அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டா உங்க மனசு வருத்தப்படுமா இல்லையா சொல்லுங்க? இதுல மதமே கிடையாதுங்க. பொருளாதாரத்தை சுரண்டுவது இந்த குஜராத் பனியாக்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை மத ரீதியாவே கிடையாது. நீ யாரா இருந்தாலும் உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து சுரண்டுறதுதான் அவங்களுடைய வேலையை. ஸோ நம்ம குலதெய்வம் கோயிலையோ நம்ம சொத்துக்களையோ அப்படி எடுத்துக்கிட்டா நம்ம என்ன செய்வோம்? ஒரு எஸ்ஓ போட்டு கலெக்டர் தான் மேலதிகாரி, இது குலதெய்வம் கோயில் சொத்தா இல்லை என்பதையுமே கலெக்டர் தான் தீர்மானம். கலெக்டர் நமக்கு தெரியும், கலெக்டர் வெறும் ரெவன்யூ ஆஃபீஸர் இல்ல. கலெக்டருக்கு ஜுடிஷியல் அதிகாரம் உண்டு. சிவில் ஜட்ஜுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அது கலெக்டருக்கு உண்டு. அப்ப இந்த வக்ஃபு ஒழிப்பு சட்டம் என்ன கொண்டு வருதுன்னா, கலெக்டர் வந்து முன்னாடி நமக்கு தெரியும், யூபிஎஸ்சி மூலமா தான் கலெக்டர் சொல்றாங்க. யூபிஎஸ்சி ஒன்றிய அரசால் நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நேரடியா ஒன்றிய அரசு எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணுது. ஸோ இது வரைக்கும் மாநில அரசின் கட்டுப்பாடுகள் இருந்த சொத்துக்களும் அதை ஆய்வு சொல்லக்கூடிய சில உரிமைகளுமே ரத்தாகும். ஸோ இதை பல மாங்காய்கள் ஒரு கல்லுல அரசியலமைப்பு சட்டத்தையும் கெடுக்கிறாங்க. ஏன்னா வலதுசாரிகள் உங்களுக்கு தெரியும், இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு என்ன பங்களிப்பு செஞ்சாங்க, ஷூவர்கர், கோட்ஸு, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ எல்லாமே நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திர போஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து உருவாக்கின அரசியலமைப்பு சட்டத்தை சிதைப்பதுதான் இவருடைய நோக்கம். ஆர்டிகல் 26 ரொம்ப தெளிவா சொல்லுது. மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி யாரா இருந்தாலும் எந்த மதமா இருந்தாலும் அவங்கவுங்க அவங்க மதத்தை சார்பா வாங்கி பராமரித்துக்கொள்ள நிர்வாகம் பண்ண எல்லா உரிமையும் அவர்களுக்கு உண்டு. இதில் அரசு தலையிட முடியாது. இதுதான் அரசியலமைப்பு சொல்றோம் ஆர்டிகல் 26. நிறைய நிறைய அரசியலமைப்பு பிரிவுகள் வந்து இது வயலேட் பண்ணும். ஆனா முக்கியமா இதை டார்கெட் பண்ணுறது ஆர்டிகல் 26 தான். ஏன்னா நமக்கு தெரியும், ஒரு பில்டிங்ல ஒரு செங்கலை உருவி விட்டால் மொத்த பில்டிங்கும் கீழே விழும். ஸோ ஆர்டிகல் 26 உருவுறதுனால மொத்த ஜனநாயக அமைப்பு சீரழிந்து விடும். இன்னைக்கு ஏதோ முஸ்லீம்களுக்கு நடக்குது நீங்க நினைக்கிறது நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆகும்? ஸோ அதனால வக்ஃபு ஒழிப்பு சட்டத்தை, அதாவது வக்ஃபு திருத்த சட்டத்தை நமது VNR LAW TALKIES வன்மையாக கண்டிக்கிறது. இன்றைக்கு வந்து தமிழக முதல்வர் தீர்மானம் போட்டிருக்காரு சட்டசபையில. அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றத்துக்கும் போறோம்னு சொல்றாரு. ஏன்னா இது வந்து அடிப்படை அரசியலமைப்பு சட்டம், ஆர்டிகல் 26 அடிப்படை அரசியலமைப்பு சட்டத்தை வந்து இது வயலேட் பண்றதுனால, ஒரு வழக்கறிஞரா சொல்றேன், அதனால உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிற்கும். கண்டிப்பான முறையில் இந்த வழக்கு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றுத்தரும். இந்த வக்ஃபு ஒழிப்பு பில்லு மசோதா வந்து ஒருவேளையில் இந்த மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்படுது, மக்களவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டு ஒரு நிறைவேறினால் கூட உச்ச நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும் என மனப்பூர்வமாக நம்புகிறேன். நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.